குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு பிப்ரவரி மந்த் பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களும் நிறைய மாற்றங்களோட ஒரே இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நம்மளுடைய மகரத்திலிருந்து. ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு டேட்ஸில் வந்து மாறுறாங்க. ஸோ எல்லா கிரகங்களும் மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால ஒவ்வொரு டேட்ஸ்லேயும் வந்து ஒவ்வொருத்தர் மாறுறாங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி புதன் வந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு மாறுறாங்க. பிப்ரவரி 6ஆம் தேதி மகரத்திலேருந்து சுக்கிரன் கும்பத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு மேலே சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 24ஆம் தேதி செவ்வாய் மகரத்திலேருந்து கும்பத்துக்கு மாறாரு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு பவர் பேக்டாக ஒவ்வொரு பாவத்துக்கு மாறும்போது பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிப்ரவரி மந்த் எல்லாமே வந்து மகரத்திலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எந்தெந்த ராசிக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகுறதுங்கிறது பார்க்கலாம். மகர ராசி மற்றும் லக்னக்காரர்களோட பிப்ரவரி மாதம் 2026ஓட பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களோட இதில் தான் ஸ்டார்ட்டே ஆகுது. அப்போ மகர லக்னத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ராசியில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் எல்லாருமே இங்கே தான் இருந்து இந்த பிப்ரவரி மாதத்தையே ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ எப்படிப்பட்ட பலன்கள் இவங்களுக்கு எப்படின்னா மைண்டு டார்ச்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் மகர லக்னக்காரர்களுக்கெல்லாம் இந்த டைமில். ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும், பாடி தேவையில்லாமல் ஹீட் ஆகிட்டே இருக்கும், எதை யோசிச்சாலும் கொஞ்சம் கோபம் வரும். அதே மாதிரி ஐந்துக்குரிய சுக்கிரன் லக்னத்திலே இருக்கும்போது நமக்கு எல்லாமே ஃபேவராக நடக்கும்னு நினைப்போம். ஒரு பெண்களால் பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் சொல்லி, இல்லை உங்களுடைய ரொட்டேஷன் விடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் கொடுக்கறது, அவங்க தராமல் போய் அவங்கக்கிட்டேயே போய் பிரச்சனையாகிறது, இதெல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. 6ஆம் இடம் சொல்லக்கூடிய புதனும் வந்து இப்போது லக்னத்திலே இருக்கார். ஸோ பொதுவாக வந்து சனிக்கு வந்து குரு பாவின்னு சொல்லுவாங்க. ஸோ பாவிகள் இப்போ மறையிறது ரொம்ப நல்லதுன்னு கேட்டால் 100% நல்லது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த டைமில் நீங்கள் நிறைய இந்த கடைசி இந்த 2.5 வருஷத்தில் இன்னும் ஒரு முக்கியமாக ஒரு 8 மாதத்துக்குள்ளே உங்களோட சொத்து அடமானம் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி நகை நட்டு எல்லாம் அடமானம் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி கால் பாதத்தில் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்திருக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் மகர ராசி லக்னத்துக்கு நடந்திருக்கும். அப்போ இதெல்லாமே வந்து இந்த ஜூனுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஹெல்த்லேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் வரும், ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஸோ திருமணத்துக்கு வந்து தடையாக இருந்த எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜூனுக்கு அப்புறமா திருமண வாய்ப்புகள் வரும். இப்போவே மாப்பிள்ளை பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான மாப்பிள்ளையை பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். பொறுமை அவசியம். ஜாதகத்தில் வந்து நீங்கள் எல்லா பொருத்தமும் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பர்சனோட கேரக்டர் பாருங்கள். 10 பொருத்தம் இருந்தும் ஏன் இந்த டைம்லலாம் பிரச்சனை வருது? ஒருத்தரோட ஜாதகத்தில் அவங்களோட கேரக்டர் பற்றி தெரிஞ்சிடும். அப்போ அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கா, இப்போ திருமணம் ஆகும்போது அந்த தசாசந்தி இல்லாமல் இருக்கா அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. திருமணம் நடக்கலாம், ஆனால் அந்த பிரச்சனைக்கு இல்லாமல் இருக்கணும். அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் இந்த திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாக்கிரதையாக பாருங்கள்.
நிறையா பேருக்கு வந்து ஒரு ஒரு பிம்பமான ஒரு விஷயங்கள் எல்லாம் யோசனைகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு இல்லையா, வார்த்தைகள். அப்போ என்ன அப்படின்னா நம்ம வந்து என்ன நம்ம பேசினா நடக்கும், நம்ம நினச்சா நடக்கும் அப்படின்ற எல்லாமே ராகு கொடுப்பாரு. அந்த இடத்துல வந்து நீங்கள் பிளாக் ஆகாதீங்க, நிதானிச்சு பேசுங்க. எதுவாக இருந்தாலும் கரெக்டாக பேசுங்க. ராகு கரெக்டாக பேச விட மாட்டார். வார்த்தைகளில் கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுப்பாரு, ஏமாற்றத்தையும் கொடுப்பாரு. முடிந்த அளவுக்கு கரெக்டாக பேசுங்க. மூன்றாம் இடத்துல வந்து சனி வரனால உங்களுக்கு ஒரு எல்டர், ஒரு வயதுக்கு உங்களுடைய வயதுக்கு மீறின ஒரு நபர்கள் உங்களுக்கு வந்து நல்லது செய்கிறதுக்காக வருவாங்க. ஸோ அவங்களுடைய உபதேசங்களை கேட்டு நடந்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்ன மாதிரியான ஒரு பரிகாரங்கள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா, பெருமாளோடைய வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.